அபி அப்படியே நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்த்து வைக்கணுமா, அது ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும், நாம அவர் வாழ்க்கையை விட்டு கண்டிப்பாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம போய் ஒரு லாயரை பார்க்கலாம், பார்த்துட்டு நம்ம டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு போகிறாங்க. போகும்போது அனு கேட்குறாங்க, எங்கே அபி போகிற, சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அனு, ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு ஒரு லாயரை பார்க்குறாங்க. உள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. எவ்வளோ நாள் மாச்சு கல்யாணம் ஆகி அப்படின்னு லாயர் கேட்குறாரு. ஒரு வருஷம் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக சேர்ந்து வாழணுமா, அப்போதாம்மா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, நீங்கள் இப்போ அப்ளை பண்ணுங்க, அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆகிடும் அது கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, என்ன காரணம், ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு லாயர் கேட்குறாரு. இல்லைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல, அதனால் நாங்கள் பிரிஞ்சணும்னு சொல்லிட்டு நாங்களே முடிவு பண்ணிட்டோம், அதனால தான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, இந்த நோட்டீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு சைன் வாங்கிட்டு வா, அது நான் மற்ற எல்லாமே நான் ஃபைல் பண்ணிடுறேன் அப்படின்னு லாயர் சொல்கிறாரு. அங்கே வந்து அபி போகிறாங்க. போகும்போது அந்த நோட்டீஸ் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. நடந்த எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. ராகவோட பேசுனது பழகுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு அப்படியே கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. பயங்கரமாக அழறாங்க. அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ராகவ் வராரு. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு. என்ன அபி ஒரு மாதிரி இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ம் இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே கிட்ட வராங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்னது அபி இது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாரு. பார்த்தா டிவோர்ஸ் நோட்டீஸு. அதை படிக்கிறாரு. படித்தோடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன அபி, என்ன பண்ணி வச்சிருக்க, எதுக்காக எனக்கு டிவோர்ஸ் வந்து கேட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்களும் நானும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு முடிவு எடுத்தாச்சு, இனிமேல் என்ன இருக்குது, எனக்கு நீங்கள் டிவோர்ஸ் கொடுங்க, இதில் சைன் பண்ணுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன் இஷ்டத்துக்கு நீ முடிவெடுத்தா நான் அதுக்கெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாது, நான் அதுக்கெல்லாம் பலியாக முடியாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவம் வருது அவருக்கு. அந்த நோட்டீஸ் அப்படியே தூள் தூளாக கிழிச்சு அப்படியே போடுறாரு. எதுக்காக நீங்கள் நோட்டீஸை கிழிச்சு போடுறீங்க, ஏன் போடுறீங்க அப்படின்னு அபி அப்படியே கோவமாக கத்துறாங்க. வேற என்ன அபி பண்ண சொல்கிற, எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணுற, என்னை கேட்காம எதுக்காக நீ இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. எதுக்காக உங்களை கேட்கணும், ஏன் கேட்கணும், ரெண்டு பேரும் பிரியணும்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அப்புறம் எதுக்காக கேட்கணும் அப்படின்னு அபி அப்படியே கோவமாக கத்துறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, கேட்கணும் அபி, கண்டிப்பாக கேட்டு தான் முடிவு பண்ணணும். நம்மளை சுற்றி பெரியவங்கலாம் இருக்காங்க, பாட்டி எல்லாருமே இருக்காங்க, அவங்கக்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இனிமேல் நாம ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சேர்ந்து தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, சேர்ந்து வாழணுமா, எதுக்காக சேர்ந்து வாழணும், என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு அபி அப்படி கோவப்படுறாங்க. ஆமாம் அபி, ஆமாம், நான் உனக்கு டிவோர்ஸ்லாம் தர முடியாது, நீ நானும் சேர்ந்து தான் வாழ்ந்தாகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் பேசுறது எதுவுமே சரியாக இல்லை அப்படின்னு அபி அப்படியே கத்துறாங்க. நான் உங்ககிட்ட பேசல அபி, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது அப்படின்னு ராகவ் அங்கேருந்து போகிறாரு. என்ன இவர் இப்படி பேசுகிறாரு, சேர்ந்து வாழணும்னு சொல்கிறாரு, இப்போ தான் எனக்கு பிரியணும்னு சொன்னார், இப்போ சேர்ந்து வாழணும்னு சொல்கிறாரு, என்ன மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு, ஒன்றுமே புரியலையே, இவர் ஒரு மாதிரி அன்பாக தான் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு முரளி. கேட்டோடனே அப்படியே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு.
என்ன அபி டிவோர்ஸ் பண்ண போறியா? Super super. என்ன அபி ரொம்ப நாள் கழிச்சு இந்த முடிவை எடுப்பேன்னு நான் நினச்சேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நீ எடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் மனசுக்குள்ளே எப்படி இருக்குது தெரியுமா, அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீ ராகவை டிவோர்ஸ் பண்ணணும், நான் உன் கூட சேர்ந்து வாழணும், இதுதான் என்னோட கனவு, ஆசை எல்லாமே. இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. பயங்கரமாக எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ராகவ் உனக்கு அடினா சாதாரண அடி விழல, சூப்பரான அடி விழுந்திருக்கு. இந்த அடியிலேருந்து உன்னால் எழுந்துக்கவே முடியாது ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டே போகிறாரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க, என்ன இப்படி சிரிச்சிட்டே வர, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ரொம்ப பெரிய நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை அபி வந்து டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட கேட்டிருக்கா. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு அத்தை, என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல. என்னோட அபி எனக்கு தான் அத்தை, நான் யாருக்காகவும் என்னோட அபியை விட்டு கொடுக்க மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமா பேசுறாரு. என்னது டிவோர்ஸ்க்கு முடிவு பண்ணியிருக்காளா, இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஒரு முடிவு எடுப்பா நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லையே அப்படின்னு அப்படி சுந்தரி ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நாம நினைக்கிற விஷயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை இது மட்டும் இல்லை, இனிமேல் என்னென்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாருங்கள். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக வாழவே மாட்டாங்க. இப்போ ராகவுக்கு நல்லா அடி விழுந்திருக்கு அத்தை, அவன் நல்லா வாங்கணும். ஆனால் அவன் சொல்கிறான் நான் வந்து உனக்கு டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்கிறான் அத்தை, அதையும் நான் கேட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அவனை விட்டு தள்ளு, முடிவு எடுக்க வேண்டியது அபி. அபி முடிவு எடுத்துட்டால பிரியணும்னு சொல்லிட்டு இனிமே என்ன இருக்குது, சீக்கிரமாக அவள் பிரிஞ்சு போயிடுவா. அதுக்கு நாம் இப்போ என்ன பண்ணணும், இந்த மதுவை ஏதாவது ஒன்று பண்ணி ராகவோட சேர்த்து வச்சுட்டே இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து சந்தோஷமாக பேசுகிறத பார்க்க பார்க்க அபிக்கு அப்படியே வயிறு எரியும். அதுலேயே சீக்கிரமாக ராகவ விட்டு அபி போயிடுவா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை அதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணுறேன் அத்தை, இனிமேல் இருக்க அத்தை, என்னோட மொத்த கவனமும் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுல மட்டும்தான் இருக்கும். அபி சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிடுவா, அவள் வீட்டுக்கு போகணும் அத்தை, அதுதான் அத்தை என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. சரி சரி யாராவது பார்க்க போகிறாங்க, நீ போ, அப்புறம் பா அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போகிறாங்க, முரளி அங்கேருந்து போகிறாரு. அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க, என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே ஒரு மாதிரி இருக்காங்க. அனு வராங்க, வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. என்ன அபி ஏதோ ஒரு டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கு, ஏதாவது பெரிய பிரச்சனையா என்ன, மது நினச்சி ஏதாவது அழுதுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. இல்லை அனு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இப்போ நம்ம அணுக்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது, ஏதாவது சொன்னால் கூட அனு ரொம்ப வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அபி எதுவுமே சொல்லவே இல்லை. என்ன அபி எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அபி, மறைக்காத அபி அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை இல்லை ஆனால் ஒன்றும் இல்லை அனு, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, வேறு ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி போகிறாங்க. அனு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன ஆச்சு தெரியலையே, அபி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கலே, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதோ ஒரு தப்பான விஷயத்த மறைக்கிற மாதிரி இருக்கே, என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனு அங்கேருந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. போனோடனே ஆகாஷ் பார்க்குறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, அபி ஒரு மாதிரி இருக்கா, எதுவுமே சொல்ல மாட்டா, நான் கேட்டால் கூட எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் அவள் ஃபேஸில் ஒரு சந்தோஷம் கூட இல்லை, ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப ஒரு கவலையில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை நான் கேட்டேன், அப்போ கூட அபி எதுவுமே சொல்ல மாட்றா, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை மதுவை நினச்சி அழறாளோ, நான் அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன் மது இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஆகாஷ் சொல்கிறாரு, இல்லை நாம தான் சொல்லி பார்த்தோம்ல, அவங்க கேட்கவே இல்லையே, நம்ம என்ன பண்ணுறது? உங்கள் அம்மா வீட்டில் இருக்க சொன்னால் கூட அவங்க இருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. சரி கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னால் கூட அதுவும் வேண்டான்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு ஆகாஷ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அவங்க என்ன மனசில் நினச்சிருக்காங்கன்னே தெரியலையே, எனக்கு ரொம்ப கோவமாக வருது. அபியோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு அனு அப்படியே கோவப்படுறாங்க. நான் வேணா போயிட்டு மதுக்கிட்ட பேசட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நீங்கள் ஏதாவது பேசி அவங்க ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட போகிறாங்க, எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துடக்கூடாது, அவங்களுக்கு யாருமே இல்லை, நாம தான் கூட இருக்கணும். இந்த முடிவை இது எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்து நம்ம யோசிச்சு பண்ணணும், எடுத்தேன் கவுத்தன்னு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் அபியை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி நான் போய் பேசி பார்க்குறேன், ஆ மறுபடியும் ஒரு வாட்டி மதுக்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு ஆகாஷ் அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு மதுக்கிட்ட பார்க்குறாரு, பார்த்துட்டு பேசுகிறாரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு வேற எங்கேயாவது இருக்கணும்னு தோணுதா, ஏன் அபியோட அம்மா அப்பா வீடு உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இப்போ என்ன சொல்கிறீங்க, வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா, நான் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஆகாஷ் கிட்ட கேட்குறாங்க மது. ஐயோ மது, நீங்கள் அப்படி தப்பாக புரிஞ்சிக்காதீங்க, அதுக்காக சொல்லலை, லவ் பண்ணவர் எங்கள் அண்ணன், ஆனால் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல எங்கள் அண்ணனுக்கு, அதான் வேற எதுவும் இல்லை அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. எனக்கும் புரியுது, நானும் பார்த்துட்ருக்கேன், ஏதாவது ஒரு இடம் கிடச்சா கண்டிப்பாக நான் போயிடுவேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. மது நீங்கள் அப்படிலாம் யோசிக்காதீங்க, இல்லை ஒரு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் தள்ளி போடாதீங்க, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் ஒரு நல்ல முடிவு கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படின்னு மது சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆகாஷ் அங்கேருந்து போகிறாரு. மது அப்படியே டென்ஷனாகவே இருக்காங்க, என்ன பண்ணலாம், எதுக்காக எல்லாரும் சேர்ந்து நம்ம கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க, வெளியே போக சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடாதுன்றாங்க, எங்கேயாவது போயிடலாமா, எங்கேயாவது போயிட்டா என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி குழப்பமாகவே யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. எங்கம்மா ராகவ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அணுகிட்ட கேட்குறாங்க. அதோ வராரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் வராங்க. எல்லாருமே அபி எல்லாருமே வராங்க. வந்து உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும் போது அப்படியே அபி எதுவுமே சாப்பிடவே இல்லை, அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னம்மா ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ம் இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே பார்க்குறாங்க மது. இல்லை எனக்கு வேண்டாம் நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏம்மா நீ சாப்பிடாம போகிற, சாப்பிடுமா அதில் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி எனக்கு இப்போ பசிக்கலை, நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மது அங்கேருந்து போகிறாங்க. இங்கே எதுக்காக அபி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, சொல்லு, ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது ஒர்க்கில் ஏதாவது பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பு சரியில்லையா, நீ டாக்டரை போய் பார்க்க வேண்டியதானே, ராகவ் நீ ஏன் கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை அபி அதெல்லாம் எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு நீ அபியை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அனு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, அபிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரி இருக்கா, ஆனால் எதையுமே சொல்ல மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் முரளி மட்டும் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்காரு, பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு.
அபியை பார்க்குறாரு. அப்பா பாப்பா அபி ராகவ் ரெண்டு பேரும் பார்க்கும்போது என்ன சந்தோஷமா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சு இருக்கிறத பார்க்கறதுக்காக தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே அப்படி சாப்பாடு எடுத்து ஊட்டி விடுறாரு அஞ்சலிக்கு. அதை பார்த்தோன்னே அப்படியே ராகவுக்கு இன்னும் கடுப்பாகுது. எல்லாம் இவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, எப்படி பண்ணிட்டு இருக்கான், எனக்கு இப்போது சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து அங்கேருந்து போறாரு. போனோடனே என்ன எதுக்காக நீ சாப்பிடாம போற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ராகவ் போறாரு. போடா போ, உன் மனசில் எவ்வளோ கோவம் இருக்குது, எவ்வளோ டென்ஷன் இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியும். அப்படியே டென்ஷன் ஆகி ஆகு, நீ நல்லா டென்ஷன் ஆகணும்டா, எப்பவுமே உன்னை நான் டென்ஷனாகவே வச்சுட்டு இருக்கணும், உன் மண்டை வெடிச்சு அப்படியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக அஞ்சலிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. அஞ்சலியும் சாப்பிட்றாங்க. போதுங்க போதுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அபி அபிக்கும் அப்படியே டென்ஷன் ஆகுது. இவனால தான் இவனால தான் எல்லாமே நடக்குது, என் வாழ்க்கையை அழிச்சவன், என் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொன்னான், என்னை என்னென்ன கஷ்டப்படுத்தினான், இன்னைக்கு என்ன ஒரு கெட்டவளாக மாற்றி வச்சிருக்கான், இன்னைக்கு என் வாழ்க்கை என் கையை விட்டு போனதுக்கு காரணமே இவன் தான், எல்லாத்துக்குமே காரணமே இவன் தான், எப்படி நடிச்சிட்டு இருக்கான் பாரு இவன்லாம், உனக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அபி அந்த பக்கம் எழுந்து போகிறாங்க. எல்லாரையுமே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்பா ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு இவங்களை இப்படி பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுல அப்படியே ரொம்ப சந்தோஷமா அப்படி சுந்தரி பார்த்து சிரிக்கிறாரு. சுந்தரி அப்படி சிரிக்கிறாங்க. பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. நம்ம நினைச்சது எல்லாமே ஒன்று ஒன்றா நடந்துகிட்டே இருக்கு. இது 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 இப்படியே மெயின்டைன் பண்ணணும், விடவே கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் இந்த சண்டை சரியாகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மனசுக்குள்ளேயே பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காரு. அபி பொட்டிக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க. பயங்கரமாக டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக இவர் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண மாட்டார், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, எதுக்காக பேப்பரை கிழிச்சு போட்டார், எதுவுமே புரியவே இல்லையே. இவர் மதுவோட சேர்ந்து வாழ வேண்டியது தானே, நான் தான் போகிறேன்னு சொல்கிறேன்ல, என்னை போக விட வேண்டியது தானே, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பயங்கரமாக டென்ஷனோட யோசிச்சுட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே அந்த ராகவ் வராரு. வந்தவொடனே அபி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசணும், எல்லாம் வீட்டில் பேசிட்டீங்கல்ல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ பண்ணுறது எல்லாமே தப்பாக இருக்குது, புரியுதா உனக்கு இல்லையா? டிவோர்ஸ்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது, புரியுதா? ஒரு வாழ்க்கை, அது உன் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே விட்டு போகணும்னு சொன்னீங்க, பிரிஞ்சு போகணும்னு முடிவு பண்ண உடனே எதுக்காக பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், தயவு செய்து எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க, நான் போயிடுறேன், நான் நிம்மதியாக இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன், உங்கள் கூடலாம் நான் சேர்ந்து வாழவே மாட்டேன், நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நான் ஒன்றும் இடைஞ்சலா இல்லையே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எதுக்காக தான் இப்படி பேசிகிட்டு இருக்கான்னு தெரியலையே, என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தான் இருக்க, இந்த ஜென்மன்னு ஒன்று இருந்தால் நீ தாண்டி எனக்கு பொண்டாட்டி, வேறு யாருமே என் வாழ்க்கையில் வர முடியாது, ஏன்டி இப்படி பேசிகிட்டு இருக்க, என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, என் காதில் உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினச்சேன், அதுக்குள்ளே மது வந்துட்டா பிரச்சனை எல்லாமே மாறி போச்சு, உனக்காக நான் வீடு ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி வச்சேன், அழகாக என்னோட காதலை வெளிப்படுத்தணும்னு நான் நினச்சேன், ஆனால் வெளிப்படுத்த முடியவே இல்லை, அதுக்குள்ளே எல்லாமே தலைகீழாக நடந்துடுச்சு, நீ அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நான் மதுக்கு தான் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்துகிட்ருக்கு, என்னை ஏன்டி நீ புரிஞ்சிக்கவே மாட்டே, என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தாண்டி என் பொண்டாட்டி, இந்த உலகத்தில் யார் வந்து நின்னாலும் உன்னை தவிர என் மனசில் யாருமே வர முடியாதுடி, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, என் என்னை என்னையும் உன்னையும் பிரிக்க கடவுளால் கூட முடியாது, நான் உன்னை வந்து என்னை விட்டு நீ போகிறதுக்கு நான் அலோவ் பண்ணவே மாட்டேன், எதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிச்சுட்டு இருக்காரு. என்னங்க என்கிட்ட பேசிகிட்டே இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறத கேட்டுக்கோ, இனிமேல் என்னை கேட்காம இந்த மாதிரி நோட்டீஸ் இதெல்லாம் எதுவுமே பண்ணாத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, பாட்டிக்கு யாருக்கிட்டையுமே சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாரு. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க, நீங்களே எனக்கு வந்துட்டு டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி உனக்கு கொஞ்சமாவது உனக்கு புரிஞ்சுக்கிறது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவமாக அங்கே வந்து போகிறாரு. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு தெரியல, என்ன இங்கே என்ன இங்கேயும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாரு, வீட்லேயும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. ராகவ் போகிறாரு, போயிட்டு அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்படியே டென்ஷனாகவே இருக்காரு. அங்கே வந்து ஃபைலெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, இந்தாங்க ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இல்லை இன்னைக்கு எதுவுமே நான் பண்ணுற மாதிரி இல்லை, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே லாவண்யா வராங்க. என்ன ராகவ் என்னாச்சு, ஃபைல் எதுவுமே நீ இன்னும் செக் பண்ணல போல இருக்கு, ஏதாவது பிரச்சனையா என்ன, என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. எதுவுமே சொல்லவே இல்லை, ஒன்றும் இல்லை லாவண்யா, எனக்கு கொஞ்சம் மைண்டு சரியில்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஏதாவது பிரச்சனையா என்ன அபி, என்ன உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணாலா என்ன அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. லா ஐயோ கடவுளை, எதுவுமே சொல்லவே முடியாது, இவகிட்ட எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஓகே ராகவ் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அங்கேருந்து அப்படியே வெளியே போகிறாங்க. யோசிக்கிறாங்க, என்ன ராகவ் இவ்வளோ டென்ஷனாக இருக்கானே, தாங்கவே முடியாத மாதிரி இருக்குது, ஏதோ பிரச்சனை பெருசாக வீட்டில் நடந்திருக்கு, என்ன நம்ம கேட்கலாம், மதுவாலியா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், நம்ம ஃபோன் பண்ணி ஆன்ட்டிக்கு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஆன்ட்டி வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கா அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. ஆ ஆமாம்மா பெரிய பிரச்சனை தான், அபி டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட நோட்டீஸ் கொடுத்துருக்கா சைன் பண்ண சொல்லி. ராகவ் அந்த பேப்பரை கிழிச்சு போட்டிருக்கான், இதான் நடந்திருக்கு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, அதான் ராகவ் எவ்வளோ அப்செட்டாக இருக்கானா அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை ஆஃபீஸில் எந்த ஃபைலையும் பார்க்கல, ஒரு மாதிரி டென்ஷனாகவே உட்காந்துட்டு இருக்கான், அதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இந்த டிவோர்ஸ் பிரச்சனை தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஓகே ஆண்டி ஓகே, எங்களுக்கு நீங்கள் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சா, சூப்பர் ஆண்டி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாத்துக்குமே காரணமே நான் தான், இனிமே அவங்க ரெண்டு பேருக்கும் அடிக்க அடிக்கிற அடி எல்லாமே எப்படி விழ போகுதுன்னு பாரு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆண்டி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு லாவண்யா ஃபோனை வச்சிடுறாங்க. யார் ஃபோனில் அப்படின்னு முரளி கேட்குறாரு. லாவண்யா தான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ராகவ் பயங்கர டென்ஷனாக இருக்கானோ, எந்த ஃபைலையும் பார்க்கலையும், ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கான், அதனால் லாவண்யா ஃபோன் பண்ணி கேட்டா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேறு நடந்திருக்கா, சூப்பர் சூப்பர், இப்படி தான் இருக்கணும், அவனை எப்போவுமே நம்ம டென்ஷனாகவே பார்த்துக்கணும், எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது காதுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இங்கே பாருங்கள் அடுத்தடுத்த பிளான் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி முரளி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. மது அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, எங்கேயாவது போயிடலாமா, எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இதுக்கும் மேலே நம்ம இங்கே இருந்தால் சரியாக இருக்காது, எல்லாரும் இங்கேருந்து எங்கேயாவது போகணும்னு சொல்கிறாங்க. எல்லாரும் என்னை பார்க்கும் போதே ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க. ராகவுக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அபி வேறு என்னை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறா, கண்டிப்பாக நான் இங்கே இருக்கவே கூடாது, ஏதாவது ஒரு வீடு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மது அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கே போகலாம், ஏதாவது தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிடலாமா, இனிமேல் இவங்களுக்கு நம்ம பாரமாக இருக்கக்கூடாது, இவங்க வேற கல்யாணம்லாம் முடிவு பண்ணுறாங்க, மாப்பிள்ளையெல்லாம் கொண்டு வந்து காட்டுறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோட மனசு முழுக்க ராகவ் தான் இருக்கார், அவரை தவிர இன்னொருத்தவங்களை நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும், இவ்வளோ நாள் எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தது, அவர் என் மனசு முழுக்க இருக்காரு, நான் என்ன பண்ண முடியும், எதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க, காலம் ஃபுல்லாக நான் தனியாகவே இருந்துட்டு போவேனே அப்படின்னு சொல்லிட்டு மது அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. சரி நம்ம எதுக்கும் மேலே இங்கே இருக்க வேண்டாம், வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த மாதிரி கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என்னால் அங்கே வந்து நான் வந்து இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் இதில் என்னடி இருக்குது, உனக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான் இருக்கோம், நீ வா, அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷண்டி அப்படின்னு சொல்லிட்டு மது அப்படியே ஃபோனை ப ஃபோனை வைக்கிறாங்க. வச்சுட்டு யோசிக்கிறாங்க, சரி நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கே நம்ம போயிடலாம், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. மது ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போது தனியாக போகிறாங்க. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க, எங்கே போகிறா இவ தனியாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போய் பேசுகிறாங்க. எங்கே போகிற மது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆண்டி நான் ஹாஸ்பிட்டல் போகணும், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, நீ தனியாக போகிற, உனக்கு வேறு உடம்பு முடியல, தனியாக போகிற, நீ ராகவ் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் வராரு. இங்கே பாரு ராகவ், மது பாரு தனியாக போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, நீ கூட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ம் அது என்னப்பா அது வேலைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, மது பாவம் தானே, உன்னை லவ் பண்ண பொண்ணு இப்படி விட்டுட்டு போகிற, நீ கூட கூட்டிகிட்டு போயிட்டு நீ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போ, அதுக்கப்புறம் போ, இதுவாக இருந்தாலும் பாவம் தனியாக போனால் கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சரி வா மது நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு ராகவ் கூட்டிகிட்டு போகிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. அதை அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அபி வராங்க. இப்போ தான் ராகவ் மதுவை கூட்டிகிட்டு போனால் நீ பார்க்கலையா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அப்படியே கடுப்பாகுது. அப்படியே அபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஆனால் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. சுந்தரி சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் ரெண்டு பேரும் லவ் பண்ணவங்க, அவளுக்கு ஒன்றுனா இவன் துடிக்கிறான், இவளுக்கு ஒன்றுனா அவன் துடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அபி கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு அப்படியே அவங்களும் ஒரு மாதிரி போகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி வருத்தமாக அபி போயிட்டுருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே யோசிச்சுட்டே போகிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. இதை பார்த்தோன்னே அப்படியே சுந்தரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா முரளி, பாத்தியா எப்படி காய் நகர்த்தனை மட்டும் பாரு, ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு விஷயத்தை நான் புதுசு புதுசாக பண்ணிகிட்டே இருப்பேன், எப்படி நடிப்புலாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை உங்கள் நடிப்புக்கு என்ன சொல்லணும், சொல்லவே வேண்டாம், நீங்கள் மட்டும் என் கூட இருந்தீங்கனாலே போதும், நான் அபியை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிவிடுவேன். உங்களோட பிளான் எல்லாமே சூப்பராக இருக்கு அத்தை, ஆனால் அந்தந்த டைம் பிளான் எல்லாமே யோசித்து பண்ணுறீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதான் முரளி, அதான் என்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினா தெரியுமில்ல இந்த அபி. நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு அதுவும் வேலைலாம் செஞ்சுட்டு நான் இது வரைக்கும் செய்யாத வேலைலாம் செஞ்சுட்டு என் கையை அறுத்துட்டு நான் சாகிற நிலைமைக்கு போயிட்டு திரும்பி வந்தேன். எல்லாத்துக்குமே காரணமே இந்த அபி தானே. இவளுக்கு வலியை கொடுக்க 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 எனக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் இனிமேல் விடவே மாட்டேன். கண்டிப்பாக மதுவை மதுவை எப்படியாவது அந்த ராகவோட நான் சேர்த்து வச்சிருவேன். சேர்த்து வைக்கிற சூழ்நிலையை நான் உருவாக்கிக்கிட்டே இருப்பேன். அபி அப்படி பிரித்து வச்சுட்டே இருப்பேன். எப்படியாவது இந்த அபியை வீட்டுக்கு சீக்கிரமாக அனுப்பிடணும், கூட அந்த அணுவையும் சேர்த்து அனுப்பிடணும். ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. என் பிள்ளையோட வாழ்க்கை அந்த அணு தான் அழிச்சா. எனக்கு அவ்வளோ கோவம் வருது அந்த அணுவை பார்த்தா. ஆனால் இப்போ நான் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அவளை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்ருக்காங்க. விடுங்க அத்தை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நீங்கள் போடுற பிளானுக்கு எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். இப்போது நம்ம நேரம் அத்தை, நம்ம நேரத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். பயன்படுத்தினா அந்த கரெக்டாக நம்ம அடிக்கலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
சரி சரி எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. மது ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போகும்போது உள்ளே கேட்குறாரு, நானும் வரட்டுமா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை இல்லை வேண்டாங்க, நான் மட்டும் போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு வரேன், நீங்கள் கிளம்புங்க, நான் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. இல்லை மது பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ராகவ் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. மது உள்ளே போகிறாங்க. போயிட்டு அங்கே டாக்டர் பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு வெளியே வராங்க. ஆ எல்லாம் முடிஞ்சிடுச்சு போகலாம் அப்படின்னு மது சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வரும்போது ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாரு மது, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க பரவாயில்ல, நான் அதெல்லாம் பற்றி எதுவும் யோசிக்கலை அப்படின்னு மது சொல்கிறாங்க. அதுக்காக சொல்லலை மது, இங்கே பாரு, உனக்கு எது வேணாலும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன், எப்போவுமே நான் உனக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டே வராங்க. பேசிக்கிட்டே வரும்போது அபி ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவள் ரொம்ப ரொம்ப தங்கமானவன் எனக்கு தெரியும், கல்யாணம் பண்ணும் போது எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ என் மனசு முழுக்க அவள் தான் இருக்கா, அவள் தான் என்னோட உலகமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அவர் தானாகவே பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே மது யோசிக்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. சீக்கிரமாக நான் உன்னை விட்டு போயிடுவேன் ராகவ், உங்கள் வீட்டில் நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன், நான் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. அப்படியே பார்க்குறாங்க.